ஓ, ஃப்ரெண்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அப்புறம் என்ன, எதுக்கு கோவம் நடுவில்? எதுக்கு இந்த கோவம்? இனிமேல் இனிமேல் என் சேனல் பக்கமே திரும்ப போகிறது இல்லையா? அதுதான் வர்றதே இல்லை, அப்புறம் என்ன? அதுக்கப்புறம் லைவ் பக்கமே வரப்போகிறதே இல்லையா? சாப்பாட்டை ஒழுங்கா சொல்லிட்டு வந்துக்கிறாப்பா. இங்க வாமா, இங்க வா சோப்பிங்க வா. பாவம், எங்க எத்துமே கொட்டினடி அந்த காக்கா கத்துட்டு பாரு. எங்க வெளியனா? புரியல.
நம்ம எங்க கொட்டுவோம்?
சரி இங்க வா. இதான் செவுத்து மலை வைமா, கத்துங்கிறது செவுத்து மலை வைடி. இத புடி.
அம்மு லட்டு குட்டி போகணும். இதுக்கு மட்டும்
எம்மா வெங்காயம் தக்காளி நறுக்கிற வேலையே இல்லைம்மா தாயே. பாப்பா திருப்பி சொல்கிறேன், ஒரு ஹாய் சொல்லு சோபியா. வெரி வெரி கியூட் பாப்பா, சொல்லு ஹாய் சொல்லு. ஹாய் மாமா சொல்லு. ஏதோ சொல்கிறீங்க, லைக் போட்டு ஓடுருவேன். ஏ ஃப்ரெண்டு மாதிரிலாம் சொல்கிறீங்க. My supportive friend Parthi. Sophia ஆ
okay.
என்ன கமெண்ட் படிக்கல? லைக் போட்டு ஓடுருவேன். ஏன் லைக் போட்டு எங்கே ஓடிடுவீங்க நீங்கள்? மதுரையில் தானே இருப்பீங்க.
அதுக்கு கீழே படிக்கலையே. இதா ப்ரோன்னு சொல்லி என்னைய சொன்னோம். ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ப்ரோலாம் கிடையாது, ஃப்ரெண்டு. ஓகே. உன்னோட ரசிகர் ஆயிட்டேன் சோஃபியா பாப்பா. நீங்க கூப்பிட கூப்பிட தான் அவர் ரொம்ப இதுவாயிடுவா. விடுங்க. ம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான். பேட்ரி வேறு காலியாக போகுது, சார்ஜ் வரல. சரி ஓகே, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் லைவை இழுத்து மூடிட்டு வேலை கடை கடையை காலி பண்ணிட்டு வேலையை பார்ப்போம். நான் போகிறேன் பாய். கோச்சிக்கிட்டு போகிறீங்களா? போகாதீங்க போகாதீங்க, கோச்சிக்கிட்டு போகாதீங்க சோபியா பாப்பா. சோபியா பாப்பா, அது எங்க காமாட்சி அக்கா? எஸ் தம்பி. ஆமா கோவந்தான்.